வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியல்ல முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கர்நாடகாவுடைய கவர்னர் இருக்காரு பார்த்தீங்களா, அவரு கர்நாடகாவுடைய முதலமைச்சர் சித்தராமையாவுக்கு எதிராக வழக்கு தொடர அனுமதி அளிச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு செய்தியை கேள்விப்பட முடியுது. என்ன கேஸ் தெரியுமா? முதா ஸ்கேம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது மைசூர் அர்பன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டியில வந்து ஸ்கேம் வந்து நடந்திருக்கு. சித்தராமையா அவர்கள் மொத்தம் பதினாலு ஹவுசிங் சைட்ஸை அவருடைய ஒய்ஃபுக்கு வந்து ஒதுக்கியிருக்காரு, ஒரு பெரிய முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பாஜக கடுமையாக போராட்டம் வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த கேஸில் தான் கர்நாடகாவுடைய கவர்னர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கிரீன் சிக்னல் கொடுத்திருக்காரு. கர்நாடகாவுடைய சீஃப் மினிஸ்டர் சித்தராமையாவுக்கு எதிராக வழக்கு தொடர அனுமதி அளிச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுக்கு வந்த இரண்டு முக்கிய ஃபோன் கால் அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். ஃபர்ஸ்ட் ஃபோன் கால் என்ன? பங்களாதேஷில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு இடைக்கால ஒரு அரசு வந்து அமைஞ்சிருக்குல்ல, பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா பதவியை ராஜினாமா பண்ணிட்டு தப்பிச்சு வந்து போயிட்டாங்க. அங்கே முகமது யூனுஸ் அப்படின்னு சொல்லிட்டு நோபல் பரிசு வாங்கின ஒருத்தருடைய தலைமையில ஒரு அரசு வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ பங்களாதேஷுடைய அந்த பொறுப்புல இருக்கக்கூடிய முகமது யூனுஸ் தான் நம்ம பிரதமர் மோடி அவர்களுக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. ஃபோன் பண்ணி இந்தியாவுடைய சப்போர்ட் வந்து எங்களுக்கு தேவை, பங்களாதேஷுடைய வளர்ச்சிக்கு இந்தியாவுடைய சப்போர்ட் வேணும், ஸோ இந்தியா எங்களுக்கு ஆதரவு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு முகமது யூனுஸ் நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருக்காரு. நம்ம பிரதமர் மோடி அவர்கள் மிக முக்கியமான ஒரு டிமாண்டை முன் வச்சிருக்காரு. இந்தியா பங்களாதேஷுக்கு ஆதரவு சப்போர்ட் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்கு, இனியும் பண்ணும். ஆனால் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பங்களாதேஷில் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள், ஹிந்துக்கள் போன்ற சிறுபான்மை மக்களுடைய பாதுகாப்பை நீங்கள் உறுதிப்படுத்தணும், அதை நீங்கள் கட்டாயமாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் முகமது யூனுஸ் கிட்ட வந்து சொல்லியிருக்காரு. அதன் பிறகு முகமது யூனுஸ் என்ன பதில் சொல்லியிருக்காருன்னா, டெஃபினட்டா பங்களாதேஷில் இருக்கக்கூடிய ஹிந்து மக்கள் போன்ற சிறுபான்மை மக்களுடைய பாதுகாப்பை நாங்கள் நிச்சயமாக உறுதிப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு உறுதி அளிச்சிருக்காரு. இது முதல் போன் கால். ரெண்டாவது போன் கால் என்ன அப்படின்னா, இஸ்ரேலுடைய பிரைம் மினிஸ்டர் பெஞ்சமின் நேதன்யாகு இருக்கார் பார்த்தீங்களா, அவர் நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுக்கு போன் பண்ணி சுதந்திர தின வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு செய்தியை கேள்விப்பட முடியுது. இந்த காலில் நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் ஹமாஸ் வந்து இஸ்ரேலிய மக்களை வந்து பணைய கைதிகளாக பிடிச்சி வச்சிருக்காங்களே, அதை மீட்க தான் வந்து இஸ்ரேல் வந்து ஹமாஸ் மீது அட்டாக் வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இஸ்ரேல் இஸ்ரேலை சேர்ந்த மக்களை பணைய கைதிகளாக பிடிச்சிருக்கிறத மீட்க வந்து இஸ்ரேல் எடுக்கக்கூடிய இந்த ஆக்ஷன் இருக்குல்ல, அந்த ஆக்ஷனுக்கு நாங்கள் வந்து ஆதரவு வந்து தெரிவிக்கிறோம் அப்படின்னும். ரெண்டாவது, மக்கள் வந்து இதில் வந்து பாதிக்கப்படக்கூடாது, பொதுமக்கள் மீது எந்த ஒரு பொதுமக்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, ரெண்டு தரப்புலையும் பிரச்சனை வரக்கூடாது, பொதுமக்கள் யாராவது பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா அவங்களுக்கு நிவாரணப் பொருள்கள் வந்து விரைவாக சென்று சேர நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் இந்த டிமாண்டெல்லாம் வந்து முன் வச்சிருக்காரு பெஞ்சமின் நேதன்யாகு அவர்கள்ட்ட. ஸோ இந்த ரெண்டு முக்கியமான ஃபோன் கால் நேற்று வந்து முக்கியமான டாப்பிக்காக வந்து பேசப்பட்டுச்சு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஹிந்து முன்னணி இருக்காங்க பார்த்தீங்களா, ஹிந்து முன்னணி ஹைகோர்ட்டுக்கு வந்து போயிருக்காங்க. ஹைகோர்ட்ல வழக்கு வந்து போட்டிருக்காங்க. என்ன வழக்குனா, பங்களாதேஷில் இருக்கக்கூடிய ஹிந்து மக்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய அந்த பிரச்சனைகள் இருக்குல்ல, அதனை கண்டித்து தமிழகம் முழுவதும் போராட்டம் நடத்த ஹிந்து முன்னணி முடிவெடுத்திருக்கு. ஆனால் பல பகுதிகளில் போராட்டத்துக்கு அனுமதி வந்து கொடுக்கல, திமுக கவர்மெண்ட் அனுமதி கொடுக்கல. அதனால ஹிந்து முன்னணியுடைய போராட்டத்துக்கு நாங்கள் எதுக்காக போராட்டம் நடத்துகிறோம்? நம்மளுடைய பக்கத்து நாட்டில் ஹிந்து மக்கள் வந்து கடுமையாக பாதிக்கப்பட்டு இருக்காங்க, அவங்களுடைய பாதுகாப்பை பலப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் போராட்டம் வந்து நடத்துகிறோம். அதுக்கு தமிழகம் முழுவதும் போராட அனுமதி வந்து வழங்கணும் அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு வந்து போட்டிருக்காங்க. சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஹிந்து முன்னணியுடைய இந்த கோரிக்கை இருக்குல்ல, இதை தமிழக அரசாங்கம் பரிசீலித்து நடவடிக்கை வந்து எடுக்கணும். அனுமதி கொடுக்கப்பட்ட இடங்கள், ஹிந்து முன்னணியுடைய புரொட்டஸ்டுக்கு அனுமதி கொடுக்கப்பட்ட இடங்கள் என்னென்ன, அனுமதி மறுக்கப்பட்ட இடங்கள் என்னென்ன, எதுக்காக அனுமதி மறுக்கப்பட்டுச்சு, இது எல்லாத்தையும் அறிக்கையாக தாக்கல் செய்ய இப்போ சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இப்போ தமிழ்நாடு பாலிடிக்ஸில் என்ன டிபேட்னா, பாஜக என்ன சொல்றாங்கன்னா, இஸ்ரேல் பாலஸ்தீனம் இடையே ஹமாஸ் இடையே வார் வந்து நடக்குது பார்த்தீங்களா, அப்போ வந்து இங்கே வந்து தமிழகம் முழுவதும் ஒரு ப்ரொட்டஸ்ட் வந்து நடந்துச்சு. என்னன்னா, பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து பாவம், காசால இருக்கக்கூடிய மக்கள், அப்பாவி மக்களை வந்து இஸ்ரேல் வந்து அட்டாக் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழகம் முழுவதும் இங்கே நிறைய போராட்டம் நடந்துச்சு. அந்த போராட்டத்துக்கெல்லாம் அனுமதி வந்து கிடைச்சிச்சு. நாங்களும் அதே மாதிரி தான் பக்கத்து நாட்டில் இருக்கக்கூடிய ஹிந்து மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க, அவங்களுடைய பாதுகாப்புக்கு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து போராட்டம் நடத்த அனுமதி கேட்குறோம். ஏன் எங்களுக்கு அனுமதி கொடுக்கறது இல்லை, ஏன் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வந்து இதில் வந்து நடந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்வி எழுப்ப இப்போ இந்த டிபேட் வந்து நடக்குது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.